வணக்கம், கவுஸ் பேசுகிறேன் எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு வேக்கண்ட் பிளாட்டு. இது வந்து மாதாவரம் பக்கத்தில் பெருங்காவூரில் வருதுங்க. மாதாவரம் அடுத்து விளாங்காடு பாக்கம், அதுக்கு இடையில வடபெரும்பாக்கம் வரும். இது வந்து நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ரோடு. அருமந்தை, அதே மாதிரி ஞாயிறு போகிற ரோடு. அங்கே பார்த்தீங்கன்னா அவுட்டர் ரிங் ரோடு வந்திருக்கு. இந்த பக்கம் நூறு அடி ரோடு கனெக்ஷன் இருக்குது. அது போக மாதாவரத்தில் உங்களுக்கு ரெண்டு route metro train route operate பண்ண போகிறாங்க. ஃபுல் ஸ்விங்கில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. மாதாவரம் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இப்போ நல்ல இப்போ ரேட்டு போயின்னு இருக்குங்க. ஃபாஸ்டஸ்ட் அப்ரிசியேஷன் இன்னைக்கு சிட்டியில் அந்த ஏரியாவில் தான் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. ரெண்டாவது உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக இருக்குங்க. இதுதான் ரைட் டைம் டு இன்வெஸ்ட்டு. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பிளாட் வந்து ஒரு இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்க. ஆயிரத்தி இரநூறு square feet south facing plot, இருபத்தி மூணு அடி ரோட்டில் வருதுங்க. இதை சுற்றி உங்களுக்கு வீடெல்லாம் இருக்குது. அது போக உங்களுக்கு நகராட்சி தண்ணியும் வருது, உங்களுக்கு பிளாட்லேயே வருது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான இடம். மசூதி, கோயில், சர்ச்சு எல்லாமே இருக்குது. மக்களும் இருக்காங்க, வீடுங்க இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இப்போ இது வந்து ஆல்ரெடி வந்து உங்களுக்கு டெவலப்டு தான். இன்னும் டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்குற காலி இடங்கள்லாம் அடுத்த ஆறு மாதத்தில், ஒரு வருஷத்தில், ரெண்டு வருஷத்தில் ஃபுல்லாயிரும். அப்போ ரேட்டும் உங்களுக்கு கணிசமாக ஏறிடும். இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்பு. ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா கோட் பண்ணுறாங்க. டவுன் சர்வே பட்டாவோட இருக்குது. லேட்டஸ்ட் டிஜிட்டல் பட்டா இருக்குது, ஆன்லைன் பட்டா. நம்ம ஒரு சின்ன டிஸ்கவுண்ட்டும் வாங்கி தரலாம். இந்த பிளாட் வேணுன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.